வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் கேஸ் வந்து போடப்பட்டு அந்த கேஸ் நடந்துக்கு இருக்கு. இன்னைக்கு ஹியரிங்கு. எதுக்காக இந்த கேஸ் போடப்பட்டுச்சுன்னா, அமைச்சர் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனை வாங்கினாரு. ஆனால் ஜாமீன் கிடைச்ச உடனேயே மறுபடியும் மினிஸ்டராக பதவி ஏற்றுக்கிட்டாரு. அதனால மறுபடியும் அவருடைய ஜாமீனை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் தான் நடந்துக்கு இருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, அது எப்படி ஜாமீன் கிடைச்ச மறுநாளே அமைச்சராக மினிஸ்டராக பதவி ஏற்பீர்கள்? ஜாமீன் கிடைச்ச மறுநாளே மந்திரியாக பதவி ஏற்பீர்களா? நீங்கள் அமைச்சராக இருந்தால் உங்களுக்கு எதிரான வழக்கில் சாட்சிகளாக இருப்பவர்களுக்கு அழுத்தம் ஏற்படாதா அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. செந்தில் பாலாஜி தரப்பு இதற்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணாம் தேதி இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ இப்படியே இந்த டைரக்ஷன்லேயே கேஸ் போணுச்சு அப்படின்னா மறுபடியும் செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் ரத்து செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜகவுடைய மூத்த தலைவர் ஹெச் ராஜா இருக்கார்ல, ஹெச் ராஜா அவர்களுக்கு ஒரு வருடம் சிறை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இது பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. என்ன வழக்கு பின்னணி என்ன? இரண்டு வழக்குகள். ஒரு வழக்கு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளத்தில் ஹெச் ராஜா அவர்கள் பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதிவு போட்டதாகவும் அதுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு ஒரு கேஸு. இன்னொரு கேஸ் என்ன அப்படின்னா, கனிமொழி அவர்களுக்கு எதிராக அவதூறாக சமூக வலைதளத்தில் ஹெச் ராஜா அவர்கள் பதிவு போட்டிருக்காரு அப்படின்னு. இது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நடந்த நிகழ்வுகள். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாசத்துல பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னு சமூக வலைதளத்தில் ஹெச் ராஜா பதிவு போட்டிருக்காரு அப்படின்னு ஒரு கேஸு. ரெண்டாவது கேஸு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாசத்துல கனிமொழி அவர்களுக்கு எதிராக அவதூறாக பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னு ரெண்டு கேஸு. இந்த ரெண்டு கேஸு விசாரணை தான் நடந்துச்சு. இந்த ரெண்டு வழக்குகளுக்கும் தலா ஆறு மாதம், அப்போ டோட்டலாக ஒரு வருடம் சிறை அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்த உடனேயே திமுகவினர் குஷி ஆயிட்டாங்க, மகிழ்ச்சியாக பதிவு போட ஆரம்பிச்சிட்டாங்க. சிறைக்கு போக போறாரு ஹெச் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே கொஞ்ச நேரத்துல என்ன அப்டேட் வந்துச்சு அப்படின்னா, ஹெச் ராஜா அவர்கள் மேல்முறையீடு செய்ய உள்ளதால் இந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, அதனால ஹெச் ராஜா அவர்கள் இப்ப சிறைக்கெல்லாம் போக மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்துச்சு. இந்த அப்டேட் வந்த உடனே திமுகவினர் சோகமாயிட்டாங்க. பாஜகவினர் என்ன பதிவு போடுறாங்க அப்படின்னா, இந்து மதத்துக்கு எதிராக இசைவாணி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சர்ச்சையாக பாட்டெல்லாம் வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. கருப்பர் கூட்டம் முருக பெருமான எவ்வளவு இழிவுபடுத்தக்கூடிய வகையில, கந்த சஷ்டியை எவ்வளவு இழிவுபடுத்தக்கூடிய வகையில பாடெல்லாம் பாடினாங்க. இப்போ அவங்களுக்கு என்ன தண்டனை விதிக்கப்பட்டுச்சு, அவங்க மேல என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சில கேள்விகளையும் முன்வைக்கிறாங்க. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? ஜோ பைடன் இருக்கார்ல, ஜோ பைடனுடைய மகன் ஹண்டர் பைடன் அமெரிக்க நீதிமன்றம் ஹண்டர் பைடன் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. என்னென்ன வழக்குகள், சட்டவிரோதமாக துப்பாக்கி வச்சிருந்தாரு அப்படின்னும், டாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, வரி கட்டுவதில் வேணும்னே தாமதப்படுத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏராளமான கேசஸ் அவர் மேலே வந்து இருக்கு. நீதிமன்றம், அமெரிக்க நீதிமன்றம் கேஸை வந்து விசாரிச்சு தீர்ப்பும் கொடுத்துட்டாங்க. ஹண்டர் பைடன் குற்றவாளி தான் அப்படின்னு தீர்ப்பும் கொடுத்துட்டாங்க. இப்போ அமெரிக்காவுடைய அதிபர் இருக்கார்ல, அமெரிக்க அதிபருக்கு ஒரு பவர் இருக்கு. என்னன்னா, அமெரிக்க நீதிமன்றம் வந்து என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் இவர்னால வந்து பொது மன்னிப்பு வழங்க முடியும் அப்படிங்கிற அப்படி அதிகாரம் அமெரிக்க அதிபருக்கு இருக்கு. இப்போ ஜோ பைடன் தானே அமெரிக்க அதிபர், அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, பையனுக்கு குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்களே, தண்டனையிலிருந்து பையனுக்கு வந்து பொது மன்னிப்பு வழங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை பார்க்க முடியுது. ஜோ பைடன் அவருடைய பையன் ஹண்டர் பைடனுக்கு பொது மன்னிப்பு வழங்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது வந்து பெரிய ஒரு விவாதத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்கா இந்தியாவை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, இந்தியாவில் நடக்கக்கூடிய விஷயம் இதெல்லாம் வந்து அங்கே உட்காந்துக்கிட்டு நாட்டாம மாதிரி கருத்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அமெரிக்காவில் என்ன நடக்குது? அமெரிக்க அதிபர் அவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி தன்னுடைய பையனுக்கு வழங்கப்பட்ட தண்டனையிலிருந்து பையனை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். எவ்வளவு கேவலமான விஷயம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் டிபேட்ஸ் வந்து நடந்துக்கு இருக்கு. இது டாபிக் மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் இப்போ பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. சில நாட்களுக்கு முன்பாக பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் இருக்கார்ல, ராமதாஸ் அவர்கள் குறித்து முதலமைச்சர் பேசினது பெரிய டிபேட்டா மாறினுச்சு. என்ன சொன்னாரு? அவருக்கு வேற வேலை இல்லை, இப்படிதான் தினமும் அறிக்கையா விட்டுக்கிட்டே இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ராமதாஸ் அவர்களை விமர்சிக்கக்கூடிய வகையில ஸ்டாலின் அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்கு பாமகவினர் கடுமையான போராட்டம்லாம் நடத்தினாங்க. நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், பார்த்திருப்போம். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த மழை விவகாரம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிறைய கேள்விகளை வந்து முன்வைக்கிறாரு. அது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எதிர்கட்சி தலைவரின் குற்றச்சாட்டை நாங்கள் மதிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். எதிர்கட்சிகளுடைய கருத்தை இப்ப இந்தி கூட்டணி ஒரு விஷயம் சொல்றாங்க, மத்திய அரசாங்கக்கிட்ட சொல்றாங்க. பாஜக ராகுல் காந்தியுடைய கருத்தை நாங்கள் வந்து மதிக்கிறது கிடையாது, ராகுல் காந்தியுடைய பேச்சை மதிக்கிறது இல்லை அப்படின்னு modi சொன்னா ஏத்துக்குவாங்களா? எப்படி? ஏன்னா இதுதான் ஜனநாயகமா, எதிர்கட்சியுடைய கருத்துக்களை காது கொடுத்து வாங்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி போராட்டம் பண்ணுவீங்க? இப்ப நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? எதிர்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டை நாங்கள் மதிப்பதில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க, இதுதான் ஜனநாயகமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.